Hello friends, welcome back to Suresh Woods TV. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சைட்டுக்கான ஒரு வீடியோ தான். நேற்று இரவு வந்து ஜாக்லின் அவர்கள் வந்து எலிமினேட் ஆகும் போல எல்லாரும் அழுதுகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஜெப்ரியும் சத்யா அவர்களை வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இதை பார்த்தா ஆர்னோ சொன்னது கரெக்டு தான் போல். ஏன்னா அவர் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, இவங்க ஜால்ரா பாய்ஸு, அவர் சொன்னது கரெக்டு. ஏன்னா ஆர்னோ வந்து ஒரு நெகட்டிவ் பிம்பம்னால அவர் வந்து அவர் சொல்கிறதெல்லாம் நெகட்டிவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க மக்கள். ஆனால் அவர் தான் உண்மையில் ஒரு நல்ல ஒரு மாதிரி தெரியுது. ஏன்னா இவனுங்கெல்லாம் பார்த்தா கேடு கெட்டவனுங்க மாதிரி தெரியுது. ஒருத்தவங்க வந்து எலிமினேட் ஆகி வெளியே போகிறாங்க அழுதுகிட்டு, அதை பார்த்து சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க நடிக்கிறாங்க. இங்கே வந்து பாத்ரூமில் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இவனுங்கெல்லாம் என்னத்தை சொல்கிறது? அதுவும் சத்யாலாம் ஒரு தற்குறி. ஏன்னா அவனுக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது. அப்படி இருந்தால் அவன் வந்து இவன் சின்ன பையன் கூட சேர்ந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கெல்லாம் என்ன ஒரு இதுன்னு பாருங்கள். ஏன்னா ஜெப்ரியோட மட்டமான கேரக்டருக்கெல்லாம் இப்போ தான் வெளியாகுது. ஏன்னா இந்த வாரம் வந்து ஹோஸ்டிங் வந்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து சனிக்கிழமையே வெளியே போயிடுவாங்க. அதனால் இவங்களோட ரியல் பேசெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள காமெண்ட் பாக்ஸில் போடுங்க.